இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யோசுவாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற போது எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைப்பட்டிருந்தது. உடன்படிக்கை பெட்டியை 7 ஆசாரியர்கள் சுமந்து கொண்டு முன் சென்றார்கள். எரிகோவை சுற்றிலும் ஒவ்வொரு நாளும் ஒரு முறையாக 6 நாட்கள் சுற்றி வந்தார்கள். 7ஆம் நாளில் மாத்திரம் அதிகாலமே எழுந்து 7 விசை சுற்றி ஆசாரியர்கள் எக்காளத்தை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எரிகோ இடிந்து விழுந்தது என்று நாம் பரிசுத்த வார்த்தையிலே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே உங்களுக்கு முன்பதாக காணப்படுகிற தடைகள் நீங்க வேண்டும் என்றால் நீங்கள் கர்த்தரை குறித்து துதிக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து ஸ்தோத்திர பலிகளை, துதி பலிகளை செலுத்த வேண்டும். அது எப்படி செலுத்த வேண்டும் என்றால் மிகுந்த சத்தத்தோடு என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் ஆர்ப்பரிக்கின்ற பொழுது நமக்கு முன்பதாக காணப்படுகிற தடைகள் இயேசுவின் நாமத்தினாலே விழுகிறதை நாம் காண்கிறோம். சுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நீங்கள் பல காரியங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். உங்களுக்கு முன்பதாக தடைகள் காணப்படலாம், மதில் உங்களுக்கு முன்பதாக காணப்படலாம். ஆனால் இவை எல்லாம் நீங்கி போக வேண்டும் என்றால் you have to open your mouth and shout unto the Lord. நீங்கள் கர்த்தரை நோக்கி துதிக்கின்ற பொழுது, ஆர்ப்பரிக்கின்ற பொழுது தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகிறது. கர்த்தர் உங்களோடு கூட உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமென், ஆமென்.